அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு பார்த்துருங்க. நல்ல மெயின் ரோட்டோடு வந்திருக்கு. ஒரு 10 சென்ட் வந்திருக்கு பார்த்துருங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயில் to Thingalchandha road. நாகர்கோயில் to Thingalchandha ரோட்டில் உங்களுக்கு மெயின் ரோட்டோட ஒட்டி 2 கடையும் இருக்குது, ஒரு பில்டிங்கும் இருக்குது. பில்லர் போட்டு வச்சுருக்காங்க. ஒரு 10 சென்ட், ஒரு சென்ட்டுக்கு 20 லட்ச ரூபா கேட்குறாங்க. பேன்குழி பக்கத்தில் இருக்குது. மொட்டை வலைக்கு அடுத்தது பேன்குழி, பேன்குழிக்கும் முன்னாடி வரோம். மொட்டை வலைக்கும் பேன்குழிக்கும் இடையில வரோம். அருமையான ஒரு இடம், 10 சென்ட், ஒரு சென்ட்டுக்கு 20 லட்ச ரூபா கேள்வி. நல்ல ஒரு இடம் பார்த்துருங்க. உங்களுக்கு தோட்டி விடு to Thingalchandha road, main road. இந்த ரோடு கிடையாது, ஆக்சுவலாக அது வேறு ரோடு. நான் வீடியோ போட்டதுக்கு நல்ல ஒரு இடம். யாருக்காவது வாங்கணுன்னுன்னா நான் நம்பர் சொல்கிறேன், 8903913495. இந்த நம்பருக்கு Contact பண்ணிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள், வயல்கள் ஏதாவது வாங்கணுன்னாலும் விற்கணுன்னாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை Contact பண்ணிடுங்க. Okay, thank you.